ஸ்ரீ பத்மநாப வேதியர் கதை. இவர் கபீர்தாசரின் முதன்மை சீடர். ராமநாம மகிமை. காசி நகரிலே ஒரு வணிகன் அளவற்ற செல்வம் உடையவன். ஐந்து குமாரர்களைப் பெற்றான். நிறைந்த மனத்தோடு நல்ல முறையிலே வாழ்ந்து வந்தான். முன்வினை பயனால் அவனுக்கு தொழுநோய் கண்டது. என்றாலும் மனம் தளராமல் தான தருமங்களைச் செய்து நோய் தீருமென்று பெரியோர்கள் சொன்ன முறைகளையெல்லாம் கைப்பற்றிச் செய்தான். நாட்கள் செல்ல செல்ல நோயின் கொடுமை அதிகரித்தது. ஆகவே கங்கையிலே விழுந்து விடுவதென்று முடிவு செய்தான். ஒருவருக்கும் ஒரு பயனும் இல்லாமல் எதன் பொருட்டு வாழ வேண்டும் என்பதே அவன் மனத்துள்